வணக்கம் மக்களே, எல்லாரும் திட்டினதால சோகத்துல ஒரு ஓரமா நின்னுட்டு இருந்திருப்பாரு பாண்டியா. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க நான் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஐபிஎல் பதினெட்டாவது சீசன் பதினாறாவது லீக் போட்டியில லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் மற்றும் mumbai indians ஆகிய இரண்டு அணிகளும் மோதினாங்க. இந்த போட்டியில டாஸ் வின் பண்ண mumbai indians அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு செஞ்சிருந்தாங்க. இந்த போட்டியில முதல்ல களமிறங்கின லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணியில ஓபனர்களா ரெண்டு பேரும் அரை சதம் அடிச்சு அசத்தி இருந்தாங்க. மிச்சல் மார்ஸ் முப்பத்தி ஒரு பந்துகளை எதிர்கொண்டு அறுபது ரன்கள் குவிச்சிருந்தாரு. அடுத்ததா எய்டன் மார்க்ரம் முப்பத்தி எட்டு பந்துகளை எதிர்கொண்டு ஐம்பத்தி மூணு ரன்கள் அடிச்சு அபாரமா செயல்பட்டு அசத்தி இருந்தாரு. இதனைத் தொடர்ந்து நிக்கோலஸ் பூரன் பன்னெண்டு ரன்களையும் ரிஷப் பந்த் வெறும் ரெண்டு ரன்களையும் எடுத்து அடுத்தடுத்து ஆட்டமிழந்த நிலையில இறுதி கட்டத்துல ஆயுஷ் பதானி முப்பது ரன்கள் சேர்த்திருந்தாரு. அதே மாதிரி டேவிட் மில்லர் பதினாலு பந்துகள் எதிர்கொண்டு இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்திருந்தாரு. இவங்கெல்லாம் அபாரமா செயல்பட்டதன் காரணமா லக்னோ சூப்பர் ஜெயின்ட்ஸ் அணி இருபது ஓவர்களோட முடிவுல எட்டு விக்கெட்ஸ் இழப்புக்கு இருநூத்தி மூணு ரன்களை குவிச்சிருந்தாங்க. hardik pandya இந்த போட்டியில அபாரமா பந்து வீசி நாலு ஓவர்கள்ல முப்பத்தி ஆறு ரன்களை விட்டு கொடுத்து அஞ்சு விக்கெட்ஸ் கைப்பற்றி அசத்தி இருந்தாரு. அடுத்ததா சேஸ் பண்ண களமிறங்கிய mumbai indians அணியில ஓபனர்கள் will Jacks அஞ்சு ரன்களையும் ரியான் ரிகல்டன் பத்து ரன்களையும் அடுத்தடுத்து ஆட்டமிழந்தாங்க. அடுத்ததா நமன்தீர் இருபத்தி நாலு பந்துகள் எதிர்கொண்டு நாற்பத்தி ஆறு ரன்கள் குவிச்சாரு. அடுத்ததா சூரியகுமார் யாதவ் நாற்பத்தி மூணு பந்துகள்ல அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து சிறப்பா விளையாடினாங்க. அடுத்ததா hardik pandya, திலக் வர்மா இவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்ந்து பெரிய ஷாட்ஸ் ஆட ட்ரை பண்ணாங்க. ஆனா அது முடியல. அதிகமா டாட்ஸ் பால் தான் ஆடினாங்க. இதனால திலக் வர்மா வெறும் இருபத்தி மூணு பந்துகளை எதிர்கொண்டு இருபத்தஞ்சு ரன்கள் தான் சேர்த்திருந்தாரு. அதோட பத்தொன்பதாவது ஓவர்ல ரிட்டர் ஹெட் முறையில வெளியவும் போயிட்டாரு. அடுத்து கடைசி ஓவர்ல இருபத்தி இரண்டு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அப்போ ஆவேஷ் கானோட முதல் பந்தா ஹர்திக் சிக்ஸருக்கு விளாசினாரு. இதனைத் தொடர்ந்து அடுத்த பந்துல ரெண்டு ரன்கள் எடுத்தால் நாலு பந்துல பதினாலு ரன்கள் தேவைப்பட்டுச்சு. அப்போ ஹர்திக் சிங்கிளுக்கு ரன்ஸ் அடிச்ச போதிலும் அந்த பந்துல ரன் எடுக்க முடியல. பினிஷிங் செஞ்சிருவோம் அப்படின்ற நம்பிக்கையில hardik pandya நின்னுட்டு இருந்தாரு. இதனைத் தொடர்ந்து நாலாவது பந்துல பெரிய ஷாட்ஸ் அடிக்க முடியல. ஒரு ரன் கூட அடிக்க முடியாம திணறிட்டு இருந்தாங்க. இதனால கடைசி ரெண்டு பந்துல பதினாலு ரன்கள் அடிக்கணும் அப்படின்ற நிலை வந்துச்சு. இறுதியா mumbai indians அணி இருபது ஓவர்களோட முடிவுல நூத்தி தொண்ணூத்தி ஓரு ரன்கள் எடுத்து அஞ்சு விக்கெட் இழப்புக்கு பனிரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல தோத்துட்டாங்க. இந்த நிலையில இந்த போட்டி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் நடைபெற்ற அணி மீட்டிங்ல பேசின ஆகாஷ் அம்பானி பத்தொன்பதாவது ஓவர்ல திலக் வர்மாவை வெளியேற்றியது ஏன், கடைசி ஓவர்ல சிங்கிள்ஸ் எடுக்க மறுத்தது ஏன் இப்படின்னு hardik pandyaவை கேள்வியா கேட்டு கொடைஞ்சு எடுத்துட்டாராம். அதோட கடும் அதிருப்தியும் அவர் மேல எழுந்திருக்கிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதனைத் தொடர்ந்து ஆகாஷ் அம்பானிய அடுத்த கோயங்கா அப்படின்னு பல பேரும் விமர்சனம் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அம்பானியோட பையன் மட்டும் இல்லாம rohit sharma, Suryakumar Yadav இவங்களுமே பாண்டியாவோட இந்த செயலுக்கு அதிருப்தியை தான் தெரிவிச்சிருந்தாங்க. இதனால சோகமா இருந்த பாண்டியா தனியா நின்னுட்டு தோல்விக்காக வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாரு. நன்றி, வணக்கம்.